திங்கள்சந்தை அருகே கார் மோதி முந்திரி ஆலை பெண் தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்சந்தை அருகே உள்ள நெய்யூர்குக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் குமார். இவருடைய மனைவி டேசி, வயது 45. இவர் நெல்லியார்கோணம் அருகே உள்ள முந்திரி ஆலையில் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் டேசி நேற்று வழக்கம் போல் வீட்டில் இருந்து வேலைக்கு சென்றார். அப்போது ஆலன்கோடு அம்பலம் அருகே உள்ள அரசு பள்ளியின் அருகே நடந்து சென்று கொண்டிருந்தபோது அந்த வழியாக வந்த சொகுசு கார் ஒன்று டேசி மீது பயங்கரமாக மோதியது. இதில் டேசி தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்துக்கு வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் டேசியை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இதுகுறித்து இரணியல் போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் விரைந்து வந்து டேசியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் காரை ஓட்டி வந்த மயிலோடு பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஷ் பவுல் என்பவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.